ஆனால் நம்ம வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு தலைவர். இன்றைக்கும் வந்து சினிமா துறையிலிருந்து வந்து திமுக, அதிமுக, அதாவது ஜெயலலிதா மற்றும் வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே ஒரு மூன்றாவது ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லலாம். திரையுலகத்தில் வந்து அவர் இருக்கும்போதும் சரி, அன்னதானம் முதலேருந்து அவர் அரசியலில் வரும்போது கூட ஒரு மனித மாண்பை வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக பார்க்கப்படுறோம். அவரோட 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலினை அவருக்கு நம்ம கண்டிப்பான முறையில் நினைவு கூறுவோம். உங்களுடைய நினைவு கூறுவோம்.
Madurai மண்ணுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. யதார்த்தவாதிகள் யதார்த்தமாக இருப்பாங்க. அழகிரி, நீங்கள் இந்த நடிப்புலாம் அவர்கிட்ட இருக்காது. அழகிரிட்ட யதார்த்தவாதி. நானே ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு இது ஒப்பந்த ஊழியர்கள் பொதுப்பணித்துறை அவர்கிட்ட உதவி கேட்குறாங்க. அப்போ உரத்துறை அமைச்சராக இருக்கார், கட்சியில் நல்லா செல்வாக்காக இருக்கார், கொடுக்குறாங்க. நீ வந்து செவ்வாய்க்கிழமை வந்துரு செக்ரட்டேரியட்டுக்குன்ட்டு போயிடுறாரு. சரி, ஏதோ துணை முதல்வர் Stalin ட்ட கொடுத்தோம், யார்கிட்டயோ கொடுத்து பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. இவரும் வாங்குறாரு. சரியா சொன்னார். செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணுறாரு, ஏய் இங்கே இருக்கிற என்னப்பா என்ன வராமல் இருக்கிறீங்க அப்படின்னு. ஐயோ உண்மையிலேயே இது ஞாபகம் வச்சிருக்காரான்ட்டு எல்லாம் அடிச்சு புரண்டு போகிறாங்க. அந்த ஒர்க்கு நடக்குது. அதுதான் அழகிரி. அவர் வந்து இவர்களை மாதிரி கிடையாது. சோவுக்கு ரொம்ப சிஷ்யம் மாதிரி, ரஜினிக்கு நெருங்கிய நண்பர். அவருடைய பல விஷயங்கள் காலத்துடைய இதனால நடக்காமல் போயிடுச்சு. இல்லாட்டி
இதில் இன்னொரு விஷயமும் கூடனே, அவரோட பிறந்தநாள் விழாவில் ஆட்சியில் இருக்கும் 2006 2011 ஆட்சி தீவிர ரசிகர்
டிஎம் சவுந்தரராஜனுடைய தீவிர ரசிகர் அவர். எனக்கு டிஎம் சவுந்தரராஜன் பிடிக்கும், அவருக்கும் பிடிக்கும். விழா எடுத்தவர் அவர்.
அவர். அந்த விழாவில், அந்த அவரோட பிறந்தநாள் விழாலான அவர் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது ஒருத்தர் வந்து தொண்டர் வந்து வேஷ்டியை மிதித்து அவரோட வேஷ்டி அவர் நிலைமையில போச்சு. எல்லாம் அடிக்க போயிட்டாங்க. ஏ அவன் என் மேலே இருக்க அன்புல தான்ப்பா எனக்கு நெருங்கி வரான், அவனை தொடாதீங்கப்பான்னு சொல்லிட்டு தன்னோட வேஷ்டியை வந்தால் கூட அதை இழுத்து கட்டிக்கலாம் போய் ஒரு மேட்ரே இல்லைன்னு சொல்லிட்டு போன ஒரு தலைவர் அவர். அது உண்மையிலே வந்து அழகிரி அவர்களை திமுக மிஸ் பண்ணுதுங்கிறத யாருக்குமே உணர்ந்துட மாட்டாங்க.
உணரல. அப்போது அந்த மாதிரி ஒரு இன்னொரு யதார்த்தவாதி தான் விஜயகாந்த். அவர்கிட்ட கோபம் இருக்கும், அந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு அன்பு இருக்கும். அவர் அங்கே கீழே திட்டுறதை கிண்டல் பண்ணாங்க. ஏய் எதுக்கு நிற்கிறீங்க, அவங்க ஏன் இடிச்சிட்டு இருக்கா போன்னு. அங்கே பெண்கள் இடிக்கிறதுன்றது அவர் கோபம் இருக்குது. எம்ஜிஆருக்கு இந்த இது இருந்திருக்கு. அவர் ஒரு கூட்டத்தில் பார்த்துட்டு பார்க்குறாரு, உதவியாளர்களை பார்த்துட்டு அப்படின்றாரு. அவங்களாம் கீழே போகிறாங்க, ஒருத்தனை பிடிச்சி கொண்டு வராங்க. எம்ஜிஆர் வாழ்க்கையில் வெளியில் வச்சு அடித்தது, உள்ளே வச்சு அடித்தது வேறு கதை. அந்த இளைஞனை ஒரே அறை விட்றாரு. பெண்கள்கிட்ட வந்து இது பண்ணுவியா நீ அப்படின்னு. பெண்களை இடிக்கிறத பார்த்துட்டு இது பண்ணி, நான் இருக்கிற கூட்டத்தில் இன்னும் நான் உன்னை எங்கேயும் பார்க்கக்கூடாது. அது அந்த மாதிரி விஜயகாந்துட்டு அந்த ஒரு எண்ணம் இருந்தது. விஜயகாந்த் மிக மிக ஒரு பணக்கார வீட்டு ஒரு மில் முதலாளியுடைய பையனாக இருந்தாலும் அவர் தானே உழைச்சி இது பண்ணுன்றதுக்கு சென்னைக்கு வர்றாரு.
பையன்.
அவரும் இப்ராஹிம் ராவுத்தரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் கஷ்டப்பட்ட காலம் உண்டு. ரஜினிகாந்துடைய இன்ஸ்பிரேஷனு அவருக்கு திரைத்துறையில் நுழையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. கருப்பு நடிகர்கள்னால் வரலாம் அப்படின்னு. அந்த கண்கள், அந்த இது அவருடைய அந்த இயற்கையாக ஒரு விவசாயிகள் இந்த இதுடைய ஒரு நான் நேரில் பார்த்தப்போ வியந்து பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு போஸ்டர், ஒரு உடம்பு, ஒரு தன்மை. அப்போ அவர் வந்த புதுசில் அவர் சின்ன சின்ன ரோலு, ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். ஒரு நாள் காலையிலேருந்து ஷூட் ரெடி ஆகுது, முக்கியமான நடிகை நடிக்கிறாங்க. இன்னும் அந்த அம்மா வரல, இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் சரி அந்த அம்மா வரதுக்கு லேட் ஆகும்னு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு பசியில் கை வைக்கும் போது நடிகை வந்துட்டாங்க. வாயா, அவங்களே வந்துட்டாங்க, நீ உட்காந்து வாயா அப்படின்ட்டாங்க. பசியோடு நடித்த அந்த இதெல்லாம் அவர் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எம்ஜிஆர் ஸ்டைல்லையே நமக்கு என்ன சாப்பாடோ அது செட்டில் எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கணும்னு.
ஒரே சாப்பாடு.
அதெல்லாம் கூட விஜயகாந்த்கிட்ட பிடிச்ச விஷயம், அவர் பட்ட கஷ்டத்தை அந்த ராஜாபாதர் தெரு டி நகரில் இருக்குது, அங்கே மதிய உணவு, இரவு நீங்கள் எப்போ வேணாலும் சினிமா சான்ஸுன்னு இல்லை, எந்த இளைஞர்கள் இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே சாப்பாடு போட்டாங்க. ஜே ஜே ஜேன்னு வந்து சாப்பிடுவாங்க. சினிமா தேடி சான்ஸுக்கு தேடி வந்தவன் அவன் ஏதாவது போவான், எங்கேயா பார்த்துக்குவான். சாப்பாடு அன்றைக்கி அம்மா உணவும் கிடையாது.
வேறு
அப்போ அங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்குவாங்க. இன்றைக்கும் நீங்கள் விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அந்த சாப்பாடு இருக்குது. எம்ஜிஆர் விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் இருந்தது. அவர் மறைந்த பிறகும் இன்றைக்கும் அந்த இதில் சாப்பாடு போடுறாங்க.
ஆ
நலத்திட்ட உதவிகளை அவர் அரசியல் தலைவராக இருந்த பிறகும் சொந்த காசில் அவர் நலத்திட்ட உதவிகள் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு மற்ற விஷயங்களுக்கு அவர் பண்ணியிருக்கார் ரெகுலராக. அந்த மாதிரி தன் கையில் இருக்கிறத கொடுக்கணுன்ற அந்த எம்ஜிஆருடைய பாணியை வந்ததுனால தான் அவரை கருப்பு எம்ஜிஆர்னு பாராட்டினாங்க. திரைத்துறையில் அவர் பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து ஏராளம். நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி அவருக்கும் ஏகப்பட்ட கதைகள் உண்டு. யாரை கேட்டாலும் எனக்கு இப்படி ஹெல்ப் பண்ணார், இந்த இடத்துல இது இறங்கி பண்ணார், இந்த இடத்துல எனக்காகன்னு.
ஹெல்ப் பண்ணாரு.
ஆளுமை திறன். நீங்கள் இன்றைக்கி உக்காந்துட்டு யாரோ எங்கேயோ எப்படியோன்னு பேசினுக்கிறார்ல விஜய் மாதிரி ஆட்கள்.
சரி.
கட்சி ஆரம்பித்தப்போ ஜெயலலிதாவையும் கலைஞரையும் ஒரு சேர எடுத்தவர், கலைஞர் மேலே பக்தி கொண்டவர்.
ஆமாம்.
ஆனாலும் அரசியல்னு வரும்போது வச்சு செஞ்சு விட்டார். ஜெயலலிதா கூட நேரடி ஜெயலலிதாவை எதிர்க்க மாட்டாங்க, அவ்வளோ பயப்படுவாங்க. எதிர்த்து அரசியல் பண்ணவர். இவங்க ரெண்டு பேரும் கூட கூட்டணி இல்லை, தனித்த ஆட்சின்னு தனித்து தான் நிற்பேன்னு நின்னார்.
என்ன
அதே மாதிரி எம்ஜிஆருக்கு பிறகு படங்களில் ஒரு நல்ல ஒரு கருத்து இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்ததில் விஜயகாந்துக்கு பெரும் பங்கு உண்டு. அந்த கம்பீரம், அந்த போலீஸ் இது நடித்தது, பல படங்களில் ஒரு அந்த கிராமத்துடைய அந்த தன்மையோடு நடித்ததெல்லாம் அவர் வந்து பட்டி தொட்டி அளவுக்கும் சி கிளாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் பெரிய இது.
தன்மை அந்த ஆள் மக்களை
ரஜினி கமல்னு ரெண்டு பேர் இருக்கும்போது விஜயகாந்த்னு ஒரு பெரிய சக்தி. ரஜினி விஜயகாந்த் கமல் மதிக்கிற அளவுக்கு பெரிய நடிகராக இருந்தார். அவர் வந்தது நடுவில் தான்.
அவர் சந்தித்த சோதனைகள் இது.
நிறைய
நன்றி உள்ளன்றதுக்கு நீங்கள் விஜயகாந்த் பெரிய எடுத்துக்காட்டு, இல்லைன்றதுக்கு விஜய் பெரிய எடுத்துக்காட்டு.
வேறு உதாரணமே அதான்
விஜயகாந்த் நம்ம நடுவில் படங்கள் நடித்து, கண்ட படம் நடித்து ஒரு மாதிரி இதில் போகும்போது ஒன்றும் இல்லைன்னு போகிறப்போ வில்லன் படம் நடிக்க கூப்பிட்றாங்க, வரமாட்டேன்றார். அந்த நேரத்தில் சாட்சி படம் வருது, செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறார். எஸ்.ஏ. சந்திரசேகர் மூலிமா அவருக்கு நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்குது.
கிடைக்கிறது.
அந்த அந்தா கானூன் ஒன்று எடுத்தாங்கல்ல, சட்டம் என் கையில், அதெல்லாம் அவருக்கு பெரிய லெவலில் இதாகுது.
ஆமாம், சட்டம் கையில்
அப்போ அந்த நன்றி கடனை விஜய் வரும்பொழுது Vijayakanth cameo role, character role, அவங்களுக்கான கௌரவ வேடம்லாம் நடித்து விஜயை இது பண்ணார்.
தூக்கி விடுறார்.
ஆனால் ஒரு நாள் கூட ஒரு விஜயகாந்தை பற்றி விஜய் பேசியதே இல்லை. என்னை வந்து அண்ணன் தான் ஆளாக்குனார். இதுனா தேவைக்காக Madurai யில் மட்டும் பேசினார். ஆனால் நான் வந்து ரஜினி ரசிகர்னு எது வருமானத்துக்காக ரஜினியை சொன்னால் அந்த ரசிகர் நம்மகிட்ட வருவாங்கன்னு வருமானத்துக்காக பேசினார்.
எல்லா படத்துலையும் சொல்லுவார் வருமானத்துக்காக.
ஆனால் விஜய் அதை பற்றிலாம் கண்டுக்கல. விஜயகாந்த் பேரும் விஜி, இவர் நாங்கள் விஜின்னு சொல்லிக்கிறார்.
புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு.
அப்போது விஜயகாந்துக்கு அந்த ஒரு தன்மை இது, இவர்களை எதிர்த்தது என்ன ஆனாலும் சரின்னு தனியாக நின்று சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு பண்ண காலம்லாம் உண்டு. அன்றைக்கி அவர் நினச்சிருந்தா வேறு மாதிரி போயிருக்கலாம். 2011 அவர் திமுக வீழ்த்தணுன்ற ஒரே காரணத்துக்காக அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தார். அப்புறம் அவர் உடல்நிலை, அதிமுகவும் திமுகவும் எப்போவுமே இன்னொரு கட்சியை வாழக்கூடாது, அவங்க வாழ்வாங்க. அந்த அடிப்படையில் கட்சிக்கு பெரிய சிக்கல் நேர்ந்தது. விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய பாடம், விஜயகாந்துக்கு அவ்வளோ விசுவாசமாக இருந்தவர்கள் தான் அந்த 29 எம்எல்ஏக்கள். நான் அவங்கள்ட்ட நேரடியாக பேசியிருக்கேன். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே அந்த நடிகர் பேருன்னா
எப்போ அருண்பாண்டியன் தானே?
அருண் பாண்டியன் உட்பட தெரிச்சு ஓடினாங்க ஏடிஎம்கே. இதுதான் அரசியல். அந்த அரசியலில் விஜயகாந்த் கை தேர்ந்தவர் இல்லை.
இல்லைண்ணா, அவர் ஒரு தடவை பேட்டியில் சொல்லும் போது சொல்லுவார், ஏ என்கிட்ட இருக்கிற எம்எல்ஏ எல்லாரையும் நானே அனுப்பி வைக்கேங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்தால் மட்டும் போதும் சொல்லி சொன்ன விஷயமும் பார்த்துருக்கோம்.
அந்த மாதிரி அவர் யதார்த்தவாதிங்க. அவர் பேச்சு பல இது ஆத்திரங்களாக வருது, மக்களை என்ன பேசுகிறார்ல, பல இது யதார்த்தவாதி.
அது வந்து
விஜயகாந்துட்ட இன்னொரு நல்ல விஷயம், இஸ்லாமியர்களை போற்றுவது, அந்த மத நல்லிணக்கம். அவர் படத்துலேயும் சரி, நேர்லேயும் சரி, அவருடைய நண்பரும் சரி, அந்த இப்ராஹிம் ராவுத்தர் உட்பட.
ஆ
அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதுன்ற மாதிரி எம்ஜிஆர் அவர் ராமாவரம் தோட்டத்தை ஆல்டர் பண்ணதே கிடையாது. அவர் ராமாவரம் தோட்டத்தில் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு இல்லாத ஒரே முதல்வர் எம்ஜிஆர்.
ஓ,
கிணத்து தண்ணியை தான் பயன்படுத்தியிருந்தார். அவருடைய கார் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் தான். அவர் நினச்சா எவ்வளோ கார், வெளிநாட்டு கார், ஸ்டைலிஷ் கார்லாம் வாங்கியிருக்கலாம்.
அம்பாசிடர் கார். ஆமாம்,
அந்த காரு அதுவும் அதே TMX 4777. Same Vijayakanth அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்குலாம் அது இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு இதுதான் வாழ்ந்தவர்.
அதே மாதிரி கலைஞரை அரசியல் ரீதியாக எதிர்த்தாலும், ஜெயலலிதாவை அரசியல் ரீதியாக எதிர்த்தாலும் அவர்கள் மேலே பெரிய மரியாதை வச்சிருந்தார். குறிப்பாக கலைஞர் மேலே. கலைஞர் இருந்தப்போ அவர் சிகிச்சையில் இருக்கிறார்.
எப்படி ஒரு அழுக
வந்த உடனே அவர் அறியாமல் கண்ணீர் ஊற்றிட்டு இருக்குது. அவருக்கு அப்போ அந்த இது இல்லை, அவருக்கு இந்த ஒரு நினைவான இது கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது அவருடைய ஆளுமைக்கு இன்னொரு உதாரணம், அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தது. எம்ஜிஆருக்கும் அந்த இது இருக்குது, ஆளுமைக்கு உதாரணம்.
இருக்கு தலைவர்.
நடிகர் சங்கத்தில் தான் அந்த மாதிரிலாம் பண்ணார். இவரும் நடிகர் சங்கத்தில் கடன் அடைச்சது, ரஜினி கமலை கூட்டிகிட்டு போய் ஃபங்க்ஷன் நடத்தினார்.
கடன் அடைச்சது மலேசியா சிங்கப்பூர்ல நடத்தினது.
அது வந்து விஜயகாந்த். அதில் அவர் தன்னை எங்கேயுமே முன்னிலைப்படுத்திக்கல, சாதாரணமாக அந்த வேஷ்டி சட்டையில் தான் இருப்பார்.
ஆமா, சாதாரணமாக இருப்பார். வேஷ்டி சட்டை சாதாரணமாக இருப்பார்.
இது ஒரு இது. கலைஞருக்கு விழா எடுத்தார், ஜெயலலிதாவுக்கு எடுத்தார்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஜெயலலிதா அவங்க அம்மா வந்து முதல்வராக இருக்கும் பொழுது கலைஞர் அவர்களுக்கு வந்து விழா எடுத்தார்.
அந்த மாதிரி விழா எடுத்த தைரியம் வந்து விஜயகாந்துக்கு மட்டும்தான் உண்டு.
தைரியம் வேணும்.
அவர் இயற்கையாகவே தைரியசாலி.
சிவாஜி அவர்களோட மறைவை ஒட்டி அவர் நடந்துக்கிட்ட விதம்.
ஐயோ, அது வேற லெவலுங்க. நீங்கள் ஒரு டவலை வச்சுட்டு அந்த பெரும் கூட்டத்தையே கட்டுப்படுத்தினார். அந்த நேரத்தில் அவர் தான் இது நடிகர் சங்க தலைவர்.
நடிகர் சங்க தலைவர்.
அந்த இதை முன்னெடுத்து அவர் பண்ணியிருக்காரு. அவர் கூட இருந்த சரத்குமார்லேருந்து எல்லாருக்குமே, அதுக்கப்புறம் சரத்குமார் ராதாரவி இருந்தாங்கல்ல, அவங்க காலம் வரைக்கும் நடிகர் சங்கம் வந்து எல்லா ஒரு சின்ன நடிகர் இறந்தாலும் அதில் வந்து நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா,
அதற்கு பிறகு இந்த வந்துச்சுல இந்த கும்பல் வந்த புதுசில் சீனை போட்டாங்க.
விஷால் புரட்சி தலைவர் எங்க போறாங்கன்னே தெரில.
அந்த இது முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னாரு, அதுனா அதுனாரு, ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால்தான் சின்ன பசங்க கூடி செய்கிற கூட்டாஞ்சோறு பால்வாடி கட்சினாங்களா, அது மாதிரி பால்வாடி சங்கமாக மாறி போச்சு.
சங்கமாக மாறிவிட்டு
ஆனால் அவங்க இவங்கெல்லாம் எம்ஜிஆரும் சரி, சிவாஜி கணேசனும் சரி, விஜயகாந்தும் சரி, அவங்க காலத்துலலாம் நடிகர் சங்கத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து கொண்டு போனாங்க. அதில் தமிழக முதல்வராக வர வேண்டிய ஒரு மனிதர், இயற்கை அவருக்கான அந்த உடல்நிலை பல பாதிப்புகள், நாம் ஒரு அற்புதமான மனிதர் இழந்தோம்.
மனிதர்.
ஒரு மனிதன் வாழும்போதை விட அவன் இறந்த பின்பு எவ்வளோ கூட்டம் வருதோ அதுதான் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளம்.
அதுவும் அடிப்படையான கூட்டம். அன்னைக்கு மெக்கானிக் ஷாப் கிடையாது, எவ்வளோ கடைகள், டீ கடைகள் கிடையாது சென்னையில். எத்தனை பெரிய
இன்னொன்று, அவர் இங்கேருந்து கோயம்பேடு போகிற வரைக்கும் வந்த கூட்டமும், அவர் இறந்த பிறகு பேசுனாங்கல்ல, அப்போ தான் இருக்கிறதுக்கு மூலம் பேசுறதை விட அதிக இது வந்துச்சு.
கூட்டம் அது தெரியுது.
அதனால் விஜயகாந்தின் எழுச்சியும் வீழ்ச்சியும்னு சொல்லிட்டு தேமுதிகவின் எழுச்சியும் வீழ்ச்சியும் நான் ஒரு இது எழுதியிருப்பேன் அதில் இந்து தமிழில் இருக்கும்போது. அதில் அவருடைய பற்றி நாளை கூட முடிஞ்ச நான் ட்விட்டரில் எடுத்து போடுறேன். அதில் ஒரு நடுநிலையாக அவர் எங்கே அவர் மிஸ் ஆனாருன்றதெல்லாம் பதிவு பண்ணியிருப்பேன்.
மிஸ் ஆனார்.
காலம் சில தலைவர்களை கொடுக்கும், பறிச்சுக்கும்.
அதுதான் என்ன.
அதில் ஒரு ஆள் விஜயகாந்த்.
மிக்க நன்றி. உன் நேரத்துக்கு.